ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு அந்த வெந்த கிழங்கை வந்து எடுத்து நம்மளால் தோல் உரிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா? இப்போ நான் குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், எவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ காலையில் நம்ம அவசர அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருப்போம், குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்பணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்பணும் அப்படின்ட்டு டக்குன்னு இந்த உருளைக்கிழங்கு உரிக்கணும் அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்கிறதுனால டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். அது ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யாமல் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இந்த கிழங்கோட தோலை எப்படி உரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இந்த கரண்டி வந்து வச்சுருப்போம் இல்லையா, ஏதாவது நம்ம வடிகட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி ஸ்டெய்னர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மேலே கவுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வெந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வந்து வைக்கும்போது கிழங்கு வந்து சூடாக இருக்கும். அதுக்கு பதிலாக மேலே ஒரு சின்ன பிளேட் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி கையை யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தி விடும்போது கிழங்கு மட்டும் கீழ் பக்கமாக உள்ளே இறங்கிடும், தோல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே நின்றுடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆறுற வரைக்கும் டைம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூடாக இருக்கும்போதே நம்ம சட்டுன்னு வந்து உரித்து எடுத்துட்டோம். இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு கிழங்கு நான் வந்து உரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி சூடாக இருக்கும்போது உடனே நம்ம மேலே எடுத்து வச்சு கை அழுத்தம் கொடுக்கறதுனால கை ரொம்ப சூடாகும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எதனா சின்ன பிளேட் ஏதாவது யூஸ் பண்ணி அந்த கிழங்கு வந்து நல்லா அழுத்தி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து தோல் உறிஞ்சு வந்துடும். இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சமையலுக்கான டைமை வந்து இந்த ஐடியா ரொம்பவே குறைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈஸியாக வேலையும் வந்து முடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரு பழைய டிஷர்ட் இருந்தது அப்படின்னா kitchen இல் இதை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அந்த ரெண்டு கை இருக்கு இல்லையா, அந்த பகுதியை மட்டும் நம்ம அப்படியே கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பழசு வெளுத்து போயிட்டு தூக்கி போடுற மாதிரி டிஷர்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு நல்ல டிஷர்ட் இருந்தது அப்படின்னா போடாமல் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் அதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த கையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அதை அப்படியே ரெண்டாக மடித்த வாக்கிலே நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த நெக்கு பகுதி வருது இல்லையா, அந்த இடத்துல இப்படி வந்து ஒரு கட்டிங் கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, அந்த ஷோல்டர் வரைக்கும் மேலே ஏற்றி கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டிஷர்ட்டை அப்படியே பிரித்து போட்டுட்டு மேலே அந்த ஷோல்டர் பகுதி வருது இல்லையா, இதை அப்படியே ஃபுல்லாக அப்படியே நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஷோல்டரையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆப்ரான் தைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அது கிளாத் வந்து வாங்கணும். அதே மாதிரி இப்போ ஆன்லைனில் நம்ம வாங்குறோன்னாலும் விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து அந்த டிஷர்ட் அப்படியே பின்பக்கமாக திருப்பி போட்டுட்டு லைட்டாக கொஞ்சமாக கேப் விட்டு மடிச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு லென்த் விட்டு மடிச்சிருக்கேன் இல்லையா, மடித்த பீஸை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சின்ன பீஸ் வந்து நமக்கு தேவைப்படாது, அதை வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போது இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நடுவில் அப்படியே பிடிச்சிக்கோங்க.
நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் வீடியோவை ஸ்லோவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி அப்படின்னு புரிஞ்சிடும். அதை நடுவில் நீல வாக்கில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சமாக கேப் விட்டு சைடில் அந்த மாதிரி கட் பண்ணி மேலே கொண்டு வந்து கொஞ்சம் இன்ச்சஸ் இருக்கும்போதே அப்படியே விட்டுருங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்காதீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணினதுக்கப்புறம் அதோட ஷேப் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஆப்ரானாக யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ டிஷர்ட் அப்படிங்கிறதுனால குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், துணி வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து பாத்திரம் கழுவும் போது சமைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து கரைப்படாமல் எப்போவுமே வந்து சேஃபாக நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் அதை வேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பார்க்குறதுக்கு ஒரு பெட்டிக்கோட் மாதிரியே ஒரு ஷேப்பில் நமக்கு தெரியும். ரொம்ப அழகாக அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டேன். நான் ஆல்ரெடி வந்து இன்னொரு பீஸும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பழசாக போயிடுச்சு. இப்போ மிஷின்லலாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ரொம்ப இழுத்து வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா, பெருசாகிடும் டிஷர்ட்டே. இப்போ தூக்கி போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த மாதிரி வரும். இப்போ டிஷர்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை வந்து வேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவும் போதோ இல்லை சமைக்கும் போதோ அதை வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம துணிகளும் வந்து ஈரமாகாது. சமைக்கும் போது யூஸ் பண்ணணும் அப்படின்னா கரையும் படாமல் ரொம்பவே சேஃபாக இதை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். புரியலை அப்படின்னா அப்படியே வீடியோவை கொஞ்சமாக ஸ்லோ பண்ணி வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்து கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிக்க முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா வந்து நீங்களுமே அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி ஈரமானாலுமே நமக்கு வந்து டிஷர்ட் வரைக்கும் தான் ஈரமாகும், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து ஈரமாகாது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்லேயே வந்து மசாலா பன்னீர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அரை லிட்டர் பால் வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக பா அதாவது நல்ல க்ரீமியான பாலாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ அந்த பாலை கட் பண்ணி நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். பன்னீர் வந்து பொதுவாக விலை ரொம்ப அதிகம். அதே மாதிரி கடைகளில் வந்து வாங்கி சாப்பிட்றதும் நமக்கு அவ்வளோவா சேஃப் கிடையாது இல்லையா? ஸோ அதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. அதை விட நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பாலை வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே நான் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டேன். பாலை வந்து திரிய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை நல்லா கசக்கி அதை கட் பண்ணி சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட குக்கிங் வினிகர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பழத்தையும் நல்லா பிழிஞ்சு இதை வந்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மசாலா பார்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா இடித்து விடுங்க.
ரொம்ப பவுடராகவும் ஆக்கக்கூடாது, ரொம்ப வந்து பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்தில் இடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அந்த சீரகத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா, வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சில்லி ஃப்ளெக்ஸ் தான் வந்து சேர்க்க போகிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பால் வந்து கொதித்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து மேலே பொங்கி வரும்போதே நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பவுடரை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் பால் வந்து நல்லா கொதித்து வரணும். அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட அந்த எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இறங்கிரும். இந்த மசாலா கொதிக்கும் போது நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்ச ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை உள்ளுக்குள்ளே சேர்த்துடலாம். நல்லா கமகமன்னு உங்களுக்கு அந்த மசாலா கொத்தமல்லி வாசம் எல்லாம் சேர்ந்து அந்த பாலோட மிக்ஸ் ஆகும்போது நல்ல வாசம் வர ஆரம்பிக்கும். நல்லா அந்த மாதிரி கொதித்து அந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாக அந்த பாலில் இறங்கிருச்சு அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சம்பழ சாறை கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபுல்லாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா பால் வந்து திரைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா திரிஞ்சு போச்சு. நம்ம இதை வந்து ஒரு ஸ்டெய்னர் யூஸ் பண்ணி நான் அதை வந்து வடிகட்டிக்க போகிறேன். அந்த ஸ்டெய்னருக்குள்ளே அந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்து யூஸ் பண்ணி அந்த தண்ணி அப்படியே ஃபுல்லாக அதில் வந்து வடிகட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி அந்த இன்னொரு தடவை அலசி அதையும் நல்லா பிழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி பச்சை தண்ணி ஊற்றாமல் அப்படியே நீங்கள் வடிகட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சேர்த்து அந்த எலுமிச்சம்பழ சாரோட புளிப்புத்தன்மை அதுலேயே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக லைட்டாக பச்சை தண்ணி ஊற்றி அலசி விட்டுட்டு அப்புறம் நல்லா அந்த துணியை வந்து முறுக்கிட்டு இப்படி வந்து வச்சு அந்த தண்ணி மட்டும் வடியணும். நம்ம என்ன தான் நம்ம வந்து நல்லா முறுக்கி அந்த தண்ணியை வடிகட்டினாலுமே கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். அப்படியே நல்லா வெயிட் மேலே வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தண்ணி கூட ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு வந்து அந்த பன்னீர் வந்து செட் ஆகி வந்துருந்துச்சு. நான் அரை லிட்டர் பால் வந்து சேர்த்ததுனால எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. நீங்கள் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா நிறைய பன்னீர் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை சின்ன சின்ன பீஸாக அப்படி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படியே கூட குழந்தைங்களுக்கு வந்து மசாலா போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். அதாவது மசாலா போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வெறும் உப்பு வரைக்கும் கூட நீங்கள் போட்டால் போதும். கலருக்காக வேணும்னா மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் வந்து அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து பன்னீர் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான கண்ணாடி பவுலில் வந்து சேர்த்துட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவும் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போது தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து ரொம்ப நாளுக்கு வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது இல்லையா, சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி தேங்காவை ஃபஸ்ட்டு துருவி அதை அப்படியே வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் வந்து போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட நமக்கு தேங்காய் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தேவைப்படுற நேரத்தில் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து சின்ன சின்னதாக கீரல் போட்டு கட் பண்ணி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் வந்து அடித்து வைப்பாங்க. அதாவது கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்படியே வச்சுருவாங்க. அதோட இந்த மாதிரி உதிரி உதிரியாக நீங்கள் வந்து துருவிட்டு வந்து வைக்கும்போது இன்னுமே உங்களுக்கு தேங்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரீசர்லேருந்து எடுக்கும்போதும் நம்ம அதை கட் பண்ணி எடுக்கும்போதும் ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வந்து கைக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லா தேங்காயுமே நான் வந்து துருவி எடுத்துட்டேன். அந்த தேங்காய் துருவுற இந்த கோகனட் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். அதோட லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து துருவும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. தேங்காய் வந்து ஃபுல்லாக அழகாக நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டுட்டு அப்படியே ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி மண் சட்டியெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறோம், அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ரொம்ப நாள் கழித்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது அதில் வந்து ஒரு விதமான வாடை வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம என்ன தான் சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே சில டைமில் வந்து ரொம்ப ரேராக எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த மண் வாடை வந்து வர ஆரம்பிக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த மண் சட்டியை அடுப்பில் வந்து வச்சிடலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடியிலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காய் வந்து கலர் மாறி வர்ற வரைக்கும் அதை வந்து வறுத்து விடுங்க. அந்த தேங்காயில் இருக்கிற அந்த எண்ணெய் பால் எல்லாமே அந்த கடாயில் இறங்கும்போது நமக்கு சுத்தமாக அந்த மண் வாடை அப்படிங்கிறது வரவே வராது. பாருங்கள், எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே கொஞ்ச நேரம் நம்ம வறுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அந்த கலர் வந்து நல்லா மாறி வந்துடும். அந்த தேங்காய் பூவோட வாசனை வந்து நல்லா கமகமன்னு வரும். அதுக்கப்புறம் அந்த கடாயில் நம்ம என்ன சமைச்சோம் அப்படின்னாலுமே நமக்கு அந்த மண் வாசனை அப்படிங்கிறது வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த தேங்காவோட வாசனை மட்டும்தான் வரும். ஆல்ரெடி நம்ம இது யூஸ் பண்ணின கடாய் அப்படிங்கிறதுனால இந்த தேங்காய் வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தேங்காயை தூக்கி போடாமல் அதுலேருந்து சர்க்கரை வந்து போட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் நம்மளும் வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா சேனலில் போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் கூட கொடுத்துருக்கிறேன், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். ரீசெண்ட் டைமில் போட்ட வீடியோஸோட தம்ப்நெயிலெல்லாம் இங்கே ஆட் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.